ஆடு வளர்ப்பு. ஆடுனா ச- நம்ம வெள்ளாடு கிடையாதுங்க, செம்பரி ஆடு. செம்பரி ஆடு எப்படி வளர்க்குறாங்க, என்னென்ன மாதிரியான முறைகளை வந்து கையாளுறாங்க இந்த வளர்ப்புல, அதற்கு என்னென்ன மாதிரியான தீவனங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்க பேருங்க ஐயா?
ரங்கசாமி.
அஹ் நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வீட்டில் இந்த ஆடு வளர்த்துறாங்க.
ஆ.
நான் வந்து கடை வச்சுருக்கிறேங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் ஆடு பார்த்து போட்டு.
ஓ. வெள்ளாடு தான் அதிகமாக கறி கடைக்கெல்லாம் வாங்குவாங்க.
கண்டிப்பாக.
இப்போ செம்பரி ஆடை வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான விற்பனைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
நாங்கள் இந்த பக்ரீத்துக்கு, ரம்ஜானுக்கு, அப்புறம் இடப்பட்ட டைமில் ஆடு குட்டி போட்டுச்சுன்னா குட்டி எடை குட்டியில் கொடுப்போம்.
ஆ. ஆ. வெள்ளாடுக்கும் செம்பரி ஆடுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க?
வேறுபாடுன்னா செம்பிளி செம்பிளி ஆடு எங்கே வேணால் மேய்ச்சிக்கலாங்க.
ஆ.
வெள்ளாடு வந்து அது அதுக்கு ஏரியா நிறைய வேணும்.
ஆ.
அதனால செம்பிளி ஆடு வச்சு வளர்த்துட்ருக்கோம்.
ஓ. என்ன கிலோ வரைக்கும் விழுகுதுங்க?
நான் கிலோ வந்து நான் ஒரு பத்தாயிரம், ஒரு பத்து பதினஞ்சு கிலோ சைஸ் வச்சோன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு அப்படி கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
இடையில வந்து அப்புறம் இதுலேருந்து விசேஷ ஃபங்க்ஷனுக்கு அதை வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ. ஆ. கறி வேறுபாடு வந்து வெள்ளாட்டுக்கும் செம்பரி ஆட்டுக்கும் என்ன வேறுபாடு இருக்குங்க?
கறிவால் வேறுபாடுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, அவங்க எது விரும்புகிறதாங்க.
ஆ. ஆ ஆ ஓ ஓகே.
வேறுபாடுங்கிறது வந்து
இப்போ ஒரு குட்டி ஈந்துச்சுன்னா எவ்வளோ நாள் ஆகுங்க வளர்றதுக்கு?
அது எப்படி ஒரு வருஷம் ஆயிருங்க. ஒரு வருஷம்.
ஒரு வருஷங்களா ஐயா?
ம் நம்ம வந்து நம்ம கைமாற்றி விலைக்கு ஒரு வியாபாரி கொடுக்கணும்னா ஒரு வருஷம் ஆயிருங்க.
ஓ. ஆ. ஓ.
ஒரு வருஷம் இருந்தால் அவங்களுக்கும் பக்குவமாக இருக்குது.
ஆ.
இல்லைன்னா அது பதம் இல்லை, சைஸ் பத்தாதுன்றுவாங்க.
ஓ. ஓ. கறிக்கடையில் வந்து அதிகமாக இங்கே நம்ம சர்க்கிளில் பார்க்கக்கூடிய இடங்கள்ல வெள்ளாடு தான் அதிகமாக கறிக்கடைக்கு யூஸ் பண்ணுறாங்க.
வெள்ளை வெள்ளாடு தான் போதும் சார். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியாளுகள், நம்ம பாய் அவங்க அதிகமாக விரும்புவாங்க அது.
ஆ. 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 அவங்க தான் அதிகமாக விரும்புவாங்க.
ஆமாம், விரும்புவாங்க.
ஆ.
நம்ம லோக்கல் ஆளுக்கு அது விரும்ப மாட்டாங்க, வெள்ளாடு தான் விரும்புவாங்க.
வெள்ளாடு தான்.
ஆமாங்க.
இப்போ ஆ.
மேக்ஸிமம் நம்ம அவங்களுக்கு தான் கொடுக்குறதுங்க.
ஆ.
வருஷம் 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 ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ. ஆ.
அப்படி இல்லாமல் லோக்கல் வியாபாரி இருக்கிறாங்க, வாங்கிட்டு போவாங்க.
ஓ.